பொங்கட்டுமா? ஆத்தி அள்ளிட்டயா. சூப்பரு. இப்படி ஒரு பொம்பளையா? ஆத்தி. சோளச்சோறு பொங்கட்டுமா, கம்மஞ்சோறு பொங்கட்டுமா?
சோளச்சோறு பொங்கட்டுமா, கம்மஞ்சோறு பொங்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
ஏ சோளச்சோறு வேணாம் மாமி, கம்மஞ்சோறு வேணாம் மாமி.
வேற என்ன சோறு?
உங்களோட தயிர் சோறு போதும் மாமி, உங்களோட தயிர் சோறு போதும் மாமி. அப்படி இந்த போடு போடு இந்த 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 இந்த. அப்படி.
கறி குழம்பு வைக்கட்டுமா, மீன் குழம்பு வைக்கட்டுமா? கறி குழம்பு வைக்கட்டுமா, மீன் குழம்பு வைக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
ஏ கறி குழம்பு வேணாம் மாமி, மீன் குழம்பு வேணாம் மாமி.
வேற என்னடா உனக்கு குழம்பு வேணும்னு?
உங்களோட மண்டை குழம்பு போதும் மாமி, உங்களோட மண்டை குழம்பு போதும் மாமி. அப்படி போடு போடு இந்த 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 இஞ்சா. அப்படி இஞ்சா.
மண்டை குழம்பு.
ஆமா.
இப்ப பாரு கருப்பு.
சொல்றி ஆனந்தி, எனக்கு பிடிச்ச பேர் ஆனந்தி.
திறமையான வெட்டிக்காரு, அதை பிரட்டி பாடுங்க பாப்பா. பட்டு வேட்டி எடுக்கட்டுமா, பேண்ட் சட்டை எடுக்கட்டுமா?
இந்த, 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 இந்த.
பட்டு வேட்டி எடுக்கட்டுமா, பேண்ட் சட்டை எடுக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் மசல் மகனே, சொல்லுங்க மருமகனே.
ஏ பட்டு வேட்டி வேணாம் மாமி, பேண்ட் சட்டையும் வேணாம் மாமி.
வேற என்னதான்டா உனக்கு?
எங்களுக்கு கோமணம் போதும் மாமி, எங்களுக்கு கோமணம் போதும் மாமி. போடு, இந்த, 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 இந்த.
நல்ல புருஷன்ட்ட போகட்டுமா, கள்ள புருஷன்ட்ட போகட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
ஏ நல்ல புருஷன்ட்ட போக வேணா, கள்ள புருஷன்ட்ட போக வேணா. நீ நல்ல புருஷன்ட்ட போக வேணா, கள்ள புருஷன்ட்ட போக வேணா.
வேற யார்கிட்ட?
இன்னைக்கு ஒரு ராத்திரி மேடைக்கு பின்னாடி வந்தா போதும். இன்னைக்கு ராத்திரி மேடைக்கு பின்னாடி வந்தா போதும். ஒரு அப்படியே ஒரு இந்த, இந்த. ஆஹா.
குருமாரிட்ட இருக்கட்டுமா, பாண்டிகிட்ட இருக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே சொல்லுங்க மருமகன்.
நீ முருகங்கிட்டையும் போக வேணா, பாட்டி கிட்டையும் போக வேணா, நீ மாறிக்கிட்ட போனா போதும், நீதான் மாறிக்கிட்ட போனா போதும். போடு அப்படியே போடு. இந்த ஆமோ.
போதும்ப்பா. நாங்களாம் இன்னைக்கு எங்க போறோம் தெரியுமா?
எங்கடி போறீங்க?
காட்டுக்கு போறோம்.
காட்டுக்கு போய் அப்புறம்
அரசுதி காட்டுக்கா? எங்க காட்டுக்கு, தெனக்காட்டுக்கு போறோம். அங்க போய் கண்ணும் கருத்துமா அந்த ரெண்டு கண்ணு உள்ள மாமாவையும் கூட்டிக்கிட்டு
சரி கூட்டிக்கிட்டு
நாங்களாம் போய் காவல் பார்க்க போறோம்.
சரி
அங்க போய் காவல் பார்த்து
பார்த்து
எங்களுடைய பழைய இதெல்லாம் பாதுகாக்க போறோம்.
பழையதுன்னா என்னடி?
பாரம்பரியமா எங்க அப்பா வாத்து வந்த வேலையை நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
உங்க அப்பா என்ன வேலை பார்த்து வந்தாரு?
எங்க அப்பா வந்து உழுது பயிரிடுவார், நாங்க அதை காவல் செய்வோம்.
ஓஹோ,
நான் வந்துட்டேன், என் தோழி வந்திருப்பா, இன்னும் எங்க மாமா இருக்கார், அவர் வந்தாத்தான் இடம் சிறப்பா இருக்கும்.
சரி, ஆமா கண்டிப்பா
அதனால அவரை கூப்பிடுவோமா?
கூப்பிடுங்க.
மாமா.
மாமே ஒரு நாள்.